Nextgen காணொலி நண்பர்களுக்கு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இந்த தை மாதம் நமக்கு எப்படி பலன் இருக்க போகிறது அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துருவோம். ஏன்னா ஒரு ஒரு மாதத்துலையுமே சூரியன் மூவ் பண்ணும் போது சூரியன் தான் நம்ம ஆத்மகாரகன். அவர் எப்படி மூவ் ஆகிறாரோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம எனர்ஜி ஜென்ரேட் ஆகும். அந்த எனர்ஜியை பேஸ் பண்ணி தான் நம்ம வாழ்க்கையை ஓடிட்டுருக்கு. அப்போது ஒரு ஆத்மகாரகனுடைய தன்மையை நம்ம மாத பலன்களாக பார்ப்பது அப்படின்னு வழக்கம் வைத்து கொண்டு இருக்கிறோம். இந்த தினப்பலன்கள் பார்க்கும்போது சந்திரனை வைத்துப்போம், மாத பலன்கள் பார்க்கும்போது இந்த சூரியனுடைய தாற்பயம். இந்த சூரியன் மகர ராசிக்குள்ளே போகிறார். உத்தராயண புண்ணிய காலம் அப்படிங்கிற விஷயம் ரொம்ப விசேஷமானது. ஏன்னாக்க தேவர்களுக்கு பகல் பொழுது ஸ்டார்ட் ஆகிடுதுன்னு அர்த்தமாயிடும். அப்போது சுறுசுறுப்பாக பல விஷயங்கள் உருவாகும் அப்படின்னும், காலபுருஷ தத்துவத்தினே 10வது இடமான கர்மஸ்தானத்துக்குள்ளார சூரியன் போகிறார். அந்த இடத்துக்கு போகும்போது நேச்சுரலி எல்லாருக்கும் தொழில், வருமானம், ஆதாயம் இதை பற்றின விஷயங்களெல்லாம் இருக்கும் இல்லையா? அதெல்லாம் நல்லா ஜென்ரேட் ஆகிறதுக்கான வைப்ரேஷன் கிடைக்கும். அப்படிங்கிறதுனாலையும் இந்த தை மாதம் ரொம்ப உன்னிப்பாக நம்மளால் பார்க்கப்படும். அதுவும் இந்த வாட்டிக்கு சூரியன் சுக்கிரன் சேர்க்கையோடு இருப்பார் மகர ராசியில் தை மாதம் வரும்போது. லக்னாதிபதியாக இருக்கக்கூடியது தனுர் மாதத்தில் தான் வரும். ஆனால் தனுர் 6 மணிக்கு வர்றதுனால அந்த இடத்துல இருக்கும். அங்கே செவ்வாய் புதனும் சேர்ந்திருப்பார்கள். ராகு மூன்றாம் இடமான கும்பராசிக்குள்ளர, மீன ராசிக்குள்ளர சனி பகவானும், வக்கரகதியிலே மிதுன ராசிக்குள்ளர குருவும், சிம்ம ராசிக்குள்ளர நமக்கு கேதுவும் அமர இந்த கோச்சாரம் அப்படிங்கிற விஷயத்தில் இந்த கிரகங்கள் மூமெண்ட்டோட தை மாதம் பிறக்கிறது. தை பிறந்தால் வழி பிறக்கும் சார் அப்படின்னு நிறைய சொல்லுவோம் இல்லையா? ஏன்னா வளர்ச்சியை நோக்கிய பாதைகள். மூன்றாம் இடம் லக்னத்திலிருந்துன்னு பார்க்கும்போது முயற்சி ஸ்தானத்தில் பெரிதாக திங்க் பண்ணணும்னு எண்ணங்கள் வரும். தன லாபத்தை கொடுக்கக்கூடிய ராகு அப்படின்னு எடுத்துக்கலாம். தனகாரகனான குருவினாலும் பார்க்கப்படுகிறார். அப்போது எல்லா விதத்திலும் நல்ல வளங்களை கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது. அதனால தொழிலிலே எதிர்பாராத விருத்திகள் கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கணும். அரசியல் வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கு சில குழப்பங்கள் உண்டாகும். தங்கம், வெள்ளி போன்றவைகள் ஏறுமுகத்தை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை. அதுபோல இயற்கை சூழ்நிலைகளே எதிர்பாராத மழை வளமும் வருவதற்கு வாய்ப்பு இந்த தை மாதத்தில் உண்டு அப்படிங்கிறத மைண்டில் வச்சுட்டு நாம் ஒரு ஒரு ராசிக்கும் எப்படி பலன் இருக்குன்னு பார்க்க போகிறோம். வாருங்கள். மேஷ ராசி நண்பர்களே, உங்கள் ராசிக்குள்ளர சூரியன் நார்மலாக உச்சத்துக்கு வருவார் ஏப்ரல் மாதத்தில். அப்படிப்பட்டவர் கர்மஸ்தானம் என்கிற 10ஆம் இடத்துல மகர ராசிக்குள்ளார மகர மாதம் மாதம் இந்த மாதத்துக்குள்ளே வரார்.
இந்த சூழ்நிலையிலே சூரியன் உங்களுக்கு என்ன செய்வார் அப்படின்றதும், இது நாள் வரைக்கும் நமக்கு லாபத்தை கொடுத்தாங்களா அப்படிங்கிறதும் கொஞ்சம் திறனாய்வு செய்வோம். சூரியன் தான் அதிகாரம், சூரியன் தான் தந்தை, சூரியன் தான் ஆசீர்வாதமான விஷயங்கள் எல்லாம் கொடுக்கக்கூடியது. சூரியன் தான் அரசாங்கம். சூரியனின் விஷயமாக தான் அதிகாரங்கள் வரும். இப்படிப்பட்ட சூரியன் உங்களுக்கு நல்ல ஒரு கேந்திரஸ்தானமான 10ஆம் இடத்துல போய் உட்கார போகிறார். தனம் அப்படிங்கிறது நல்லா வரும், பணம் பெருகும், கவலைப்பட வேண்டாம். ஏழரை சனி கன்ஃபியூஷன்லாம் எடுத்து ஓரம் வச்சுருங்க. பைசா வருது, சந்தோஷமாக இருக்கலாம். பொருள் வரவுக்கான வாய்ப்புகளும் இடமாற்றங்களும் தொழிலிலே நல்ல முன்னேற்றங்களும் கிடைக்கும். அதுக்கான வகைகளெல்லாம் நிறைய இருக்குது. ஏன்னா உங்கள் லக்னத்திலிருந்து பார்க்கும்போது, லக்ன ராசி மேஷத்திலிருந்து பார்க்கும்போது 11வது இடத்துல ராகு இருக்கிறார். ராகு அமர்வது எப்பவுமே பெருசாக இருக்கும், லாபஸ்தானத்துக்குள்ளார ராகு. அப்போ பெருசாக எதையும் செய்வார். குரு வேறு பார்க்குறார், ஏற்கனவே இருக்கிறது இன்னும் கொஞ்சம் பெருசு விருத்தி பண்ணி கொடுப்பார். அதனால் தொழிலிலே வந்திருக்கிற இந்த மொமெண்ட்டு உங்களுக்கு சூரியன் நல்ல மொமெண்டம் கொடுப்பார். சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறது சுக்கிரனோடு உட்கார்றார். உங்கள் ராசியின் 2ஆம் வீட்டுக்குள்ளவர் அவரோடு உட்கார்றார். சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து 10ஆம் இடத்தில் அமர்வது. சுக்கிரனால சில தடைகள் உண்டு தொழிலில். நீங்கள் நினச்சதை கொஞ்சம் இழுத்து பிடிக்கும், அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்துக்கிடுங்க. அனலைஸ் பண்ணிட்ட பிறகு எல்லா ஒர்க்கையும் பண்ணணும். இதுதான் உங்களுடைய இந்த மாதத்தின் எக்ஸசைஸ். எதையும் செய்யறதுக்கு முன்னாடி யோசிங்க, பிளான் பண்ணிக்கோங்க. எக்ஸிக்யூஷனில் ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் சொல்லுவோம். எந்த தவறு நடக்க வாய்ப்பு இருக்குதா இல்லையாங்கிறது கரெக்டாக பார்த்துக்கிடுங்க. அதுக்கப்புறம் எக்ஸிக்யூஷனை பண்ணுங்கள், உங்களுக்கு சக்ஸஸ் ஸ்டோரி உண்டு. இதுக்கு உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கேது நல்ல ஒரு வாய்ப்பை கொடுப்பார். ஏன்னா கேதுங்கிற ஞானகாரகன், அறிவு சம்பந்தப்பட்ட இடத்துல உட்கார்ந்துருக்கிறார். அவரை கேட்காம, அதாவது உங்கள் ஞானத்தை பயன்படுத்தாமல் செய்யக்கூடிய காரியங்கள் சிக்கலில் மாட்டிவிடும். அதனால் கொஞ்சம் அந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். அதனால் நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் யோசித்து செய்யுங்க. 9ஆம் இடத்துல 3ஆம் இடத்துக்கும் 6ஆம் இடத்துக்கும் உரிய நான் புதன் உட்கார்ந்துருக்கிறாரு. புதன் புத்தி அவர் செவ்வாயோடு இருக்கிறாரு. அதனால் கொஞ்சம் யோசனை இல்லாமல் செய்யக்கூடிய சர்வீஸ் ஓரியன்ட், அவங்க சொன்னாங்கன்னு டொனேட் பண்ண, இவங்க சொன்னாங்கன்னு செய்யலான்னு இறங்கினேன் அப்படின்னு தர்ம கர்ம காரியங்கள் எல்லாம் இறங்கும்போது சில சிக்கல்களையும் சந்திக்க வேண்டி வரும். அதனால் கொஞ்சம் அதே விஷயமா நல்ல டீட்டெயிலாக பார்த்துக்கிட்ட பிறகு இறங்குங்க.
உத்தியோகத்துக்கு போகிறவங்க, வேலைக்கு போகிறவங்களுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு உண்டு. புதிய வேலை வாய்ப்பு, புதிய வேலை மாற்றங்கள் வரக்கூடிய இந்த தை மாதத்தின் பலனாக பார்க்கும்போது நல்ல ஒரு பதவி உயர்வு கிடைப்பதற்கும், வேலை இல்லை என்ற அன்பர்களுக்கு வேலை கிடைப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. குரு 9ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். அங்கே செவ்வாயும் புதனும் இருக்கிறார். கல்யாணம் ஆகாத குழந்தைகள் இருந்தாங்கன்னா கல்யாணத்துக்கான தகவல்கள் நல்லதாக வரும். அதனால் கல்யாண விஷயங்கள் நல்லதாக நடக்க போகுது. அதனால் சந்தோஷ செய்திகள் நிறைய உண்டு. அது விஷயமாக நம்ம பேசக்கூடியதும் நல்லதாக இருக்கும். குருவின் பார்வை ராகு மேலே விழுவதனாலே குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கும் குழந்தை என்கிற லாபம் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறதுனால ஒரு நல்ல சுக நிகழ்வுகளும் சுப செய்திகளும் இந்த மாதம் உங்களை வந்து அடையும் போது நமக்கு மனசில் சந்தோஷம் வரும் என்கிறதுனால் இந்த மாதம் ஒரு சுபிட்சமான மாதமாக அமையட்டும். நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளத்துடன்.